தலைவர் படம்னாலே opening song வந்து ரொம்ப ஃபேமஸ். அது எங்கே ஆரம்பித்தாருன்னா கிட்டத்தட்ட அண்ணாமலையில் தான். அண்ணாமலையில் அந்த வந்தேண்டா பால்காரன், அதுக்கப்புறம் பாஷாவில் நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், அதுக்கப்புறம் படையப்பா, சந்திரமுகி, அருணாச்சலம், எல்லா படத்துலேயும் அந்த ஓப்பனிங் சாங்குங்கிறது ஒரு மிகப்பெரிய ஹைப்பாக இருக்கும். அதற்கு பிறகு அந்த டைமில் எல்லா ஹீரோஸும் தன்னுடைய படத்தில் வந்து ஓப்பனிங் சாங்ஸ்லாம் வச்சுப்பாங்க. இது Rajini யோடைய ஃபார்முலா தான். ஏன்னா என்னாச்சுன்னு தெரில, Rajini வந்து நிறைய படங்களில் வந்து ஓப்பனிங் சாங்ஸ் ரீசெண்டாக வைக்கவே இல்லை. இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம்னா 2.0ல் opening song கிடையாது. எந்திரன்லேயும் ஒரு டைட்டில் கார்டில் தான் ஒரு சாங் போகும். காலாலையும் opening song மாதிரிலாம் இல்லை. ஆனால் இந்த படத்தில் அந்த குறை நீங்குது. இந்த படத்துக்கு அந்த opening song வருது. opening song வரத்துக்கு முன்னாடியே அந்த சாங் எப்படி சாங் வரத்துக்கான அந்த சுச்சுவேஷன் இருக்குல்ல, அதுவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பில்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் இப்போதைக்கு பேட்டையை பற்றிய ஸ்பெஷல் நியூஸ். என்னென்னா, மீண்டும் மரண மாஸ் opening song இருக்குது. அதுக்கான சுச்சுவேஷனும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. நன்றி.